என் பிறந்த நாளை முன்னிட்டு எனக்கு அளித்த வாழ்த்துக்கள் மனதிற்கு வெளியே நிறைய மகிழ்ச்சி கொடுத்தன. உங்கள் அன்பு, அரவணைப்பு எனக்கு முன்னே செல்ல உதவுகிறது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, அமைதி நிரம்பிக்கிட்டோடு என் வாழ்வு தொடர்ந்தும் நன்றி சொல்ல மகிழ்ந்திருக்கும் என்பது உறுதி. உங்கள் வாழ்த்துக்களை உணர்ந்து உங்கள் அன்புடன் பயணம் செய்வேன். எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏற்காடு பனிக்குள் மூழ்கிய போது கணேசன் தனது குடும்பத்தோடு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தான். அவன் மனைவி ரத்தியும் பொட்டு மகள் தியாவும் சிவப்புக்காரில் அவருடன் சென்று கொண்டிருந்தனர். தியா உடல் நலமில்லாமல் இருந்தாள். இந்த மனவலியிலேயும் ரத்தி தனது மரபு பழக்கத்தின்படி கையில் உள்ள நாகப்பச்சையை அடிக்கடி தோடி கண்ணில் ஒற்றிக் கொண்டிருந்தாள். இவர்களின் வாழ்க்கை மேல் நிரம்பியிருக்கும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி குடும்பம் ஏற்காட்டில் அமைந்திருக்கிற ஒரு பங்களாவில் தங்க முடிவெடுத்தனர். கணேசனின் குடும்பம் ஏற்காடு மலையில் தங்கியிருந்தாலும் அவர்களின் நிம்மதிக்கு எதிராக ஒரு தீய நிழல் அவர்களை பின்தொடர்கிறது. சதீஷ் என்ற ஒரு ஆளுங்கடத்தி தனது தந்திரங்களால் கணேசனின் வாழ்க்கையை சிதைக்கும் சதி தீட்டிக் கொண்டிருப்பது அவர்களுக்கு தெரியாது. ரத்தி தன் குடும்பத்திற்கு நல்லது நடக்கட்டுமே என்று நம்பிக்கையுடன் இருக்க, அவரது கட்டுப்பாடான வாழ்க்கையில் திருப்புமுனையாக ஒரு விஷயமாக அவர் பார்த்த நீலக்கோட்டை நாகத்திற்கு முன்பாக மண்டியிட்டு தியாகத்தை வெளிப்படுத்தினார். பாதையை தாண்டிய பாம்பு தியானம் செய்யும் அவர்களால் பார்த்ததும் குறுகிற வாழ்க்கையை மாற்றுமா என்ற கேள்வியோடுதான் இரக்கம் பரிமாறியது. இந்நிலையில் இவர்களின் உணர்ச்சி மீதமின்றி கலைக்கப்படுகிறது. அவர்களது மனவெளியில் உலாவிய தீபான குரங்கள் கை நழுவி விழுந்தபோது வெறுமையில் நிறைந்த இப்பயணம் உண்மையில் வெற்றியாக மாறுமா? இப்படிப்பட்ட சவால்கள் மத்தியில் இக்குடும்பம் ஆரோக்கியமும் அமைதியையும் எட்டுமா? அத்தியாயம் மாறி வரும் இஷ்டங்களைக் கண்டு எப்போதாவது இவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? இந்த தலைப்பு நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை ஒரு கேள்வியால் முடிப்பதை யாரும் முன்வக்க முடியாத சூழலை உருவாக்குமா? எப்போது உங்கள் எதிரிகள் பதிந்து தோற்கடிக்கப்படுவார்கள்? எப்போது நீங்கள் மீள்பவர்களின் எலும்புகளை கண்ணீருடன் அழிக்கப் போகிறீர்கள்?